Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஓடி ஓடி உழைத்து நீ இப்பொழுது கண்ட பலன் என்ன? கெட்ட பெயர். அதுதான் உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. சும்மா இருந்தவர்கள் எல்லாம் நல்ல பெயர் வாங்கி கொண்டிருக்கும் பொழுது நாம் ஏன் இவ்வளவு செய்து சாதாரணமாகவா உழைத்திருக்கிறோம்? நம் உடல் உபாதைகளை எல்லாம் மறைத்து கொண்டு உழைத்து கடைசியில் நம்ம உனக்கு கிடைத்தது கெட்ட பெயர் என்று உனக்கு கவலையாக இருக்கிறது. மிக வேதனையாக இருக்கிறது உனக்கு. ஏன் இப்படி? மற்றவர்களுக்கு சாதாரணமாக இருக்கும் பொழுது கிடைக்கும் நல்ல பெயர் கூட நமக்கு கிடைக்கவில்லையே. நாம் என்ன அவ்வளவு பெரிய பாவமா செய்தோம்? ஏதாவது ஒரு ஒரு குறை சொல்லுவதும் ஏதாவது பழி போடுவதும் இப்படியாகவே நம்மேல் இருக்கிறார்களே. நாம் என்னதான் இறங்கி இறங்கி சென்றாலும் குட்டி குட்டி தள்ளுகிறார்களே என்று நீ நினைக்கிறாய். மனக்கவலை என்றால் அப்படி ஒரு கவலை. உழைத்ததற்கான பலனும் கிடைக்கவில்லை, செய்ததற்கான ஒரு நன்றி கூட உனக்கு கிடைக்கவில்லை. என்ன இது? இதற்கு மேல் எப்படி அடங்கிச் செல்வது? இதற்கு மேல் எப்படி உழைப்பது? இதற்கு மேல் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? இப்படி பல கேள்விகள் உன்னுள் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வேதனை எனக்கு புரிகிறது. நான் முன்பே சொன்னேன், உன் வேலை உண்டு நீ உண்டு என்று இரு. அடுத்தவர்களுக்காக உழைத்து உனக்கு கெட்ட பேர்தான் கிடைக்கும் என்று நான் சொன்னேன். இப்பொழுது அதுதான் நடந்திருக்கிறது. நீ இவ்வளவு நாளாக உழைத்து என்ன பெயர் எடுத்தாய்? கெட்ட பெயர் தானே எடுத்தாய். பெரிதாக நீ என்ன செய்து விட்டாய்? இவ்வளவு தானே செய்தாய். இதை கூட உன்னால் செய்ய முடியாதா? இதற்கு நானே செய்திருப்பேன் என்றெல்லாம் வார்த்தைகள் உனக்கு வந்துவிட்டது. உனக்கு வேதனைதான் மிஞ்சும். இப்பொழுது உன் மன வலியானது தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. கடைசியில் உனக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. ஏன் பேரே கிடைக்கவில்லை. ஒரு நல்ல செயலை செய்யும் பொழுது பாராட்டவில்லை என்றாலும் குற்றம் சொல்லாமல் இருப்பது மற்றவர்களுக்கு நல்ல பலனளிக்கும் என்று சொல்வார்கள். அதையே ஒரு பெரு பெரிய பெருமையாக அவர்கள் எடுத்துக்கொள்ளுவார்கள். நம்மை பாராட்டவில்லை, இருந்தாலும் நம்மை குறை சொல்லவில்லை என்று நினைத்து கொள்வார்கள். ஆனால் அதுவும் இல்லாமல் குறையை சொல்லிவிட்டு பாராட்டும் அங்கே கிடைக்கவில்லை என்றால் மிகவும் மன வலியானது மிக கோரமாகவும் கொடூரமாகவும் தான் இருக்கும். அதை தான் நான் முன்பே சொன்னேன். நீ என்ன செய்தாலும் அடுத்தவர்களுக்கு நன்றி இருக்காது. உன் வேலை உண்டு நீ உண்டு என்று இரு. பிறகு தேவையில்லாத விஷயத்திற்குள் போய் மாட்டிக்கொள்ளாதே என்று. ஆனால் நீ சென்றாய், கடமை இருக்கிறது செய்ய வேண்டும் என்று சென்றாய். நான் யாரையும் பிரித்து வா பிரிந்து வா என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. ஆனால் யாருக்கு செய்தால் நன்றி இருக்கும், யாருக்கு செய்தால் நன்றி இருக்காது என்று புரிந்து செய் என்று தான் சொன்னேன்.
ஆனால் இன்று நீ அவர்களை நல்லவர்கள் என்று நினைத்து உழைத்தாய். உன்னால் முடிந்தவரை கண் விழித்து அவர்களுக்கு கடமையாற்றினாய். அதை கூட சிறிது கூட அவர்கள் பொருள்படுத்தாமல் இன்று உன்னை ஏளனம் செய்து கேலி செய்து அவமானப்படுத்தி அனுப்புகிறார்கள். பெரிதாக என்ன செய்துவிட்டாய்? யாருமே செய்யாத ஒன்றை செய்ததாக நீ உன்னையே பெருமை ஆற்றிக்கொள்கிறாயா என்றெல்லாம் உன்னை கேவலமாக நினைத்து பார்க்கிறார்கள். ஆனால் சிறிது நன்றி கூடவா இருந்திருக்காது? அதை யோசித்து பார். அவர்களுக்கு இந்த வாராகி சொல்லும் வார்த்தை உனக்கு முன்பு கஷ்டமாக இருந்தாலும் இப்பொழுது நான் சொல்வதை கேள். இதையெல்லாம் பெரிதாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டாம். உனது வலியானது அதிகரிக்கும். உனது வேதனையானது மிக கஷ்டமாக இருக்கும். அதனால் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கும் நிலையானது உன்னை யாராவது குறை சொல்ல வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை குறை கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள். உன் உன்னிடம் குறை இல்லை. ஆனால் நீ நன்றாக தான் செய்தாய். ஆனாலும் அவர்கள் உன்னை மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், உனக்கு உன்னை நீ நீ வேலை செய்யும் இடத்தில் நீ வேலை செய்யும் பொழுது உன்னை பாராட்டி விடுவார்களோ என்ற ஒரே காரணத்திற்காக உன்மேல் தேவையில்லாத குறைகளை மறைமுகமாக சொல்லிக்கொண்டு உன்னுடைய பலவீனத்தை வைத்து அடிக்கிறார்கள். இதுதான் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ புரிந்திருந்தாலும் அங்கு ஒன்றும் நீ செய்ய முடியாது. ஏனென்றால் உன் கடமைக்காக கரெக்டாக நீ செய்யும் பொழுது அவர்கள் பின்னால் இருந்து ஏதோ ஒன்றை சொல்லிக் கொடுத்து உன்னை அவமானப்படுத்துவதே குறிக்கோளாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன செய்ய முடியும்? இதை அவர்கள் தானாக நிறுத்தி கொள்ள வேண்டும். பிறகு உனக்கு பின்னால் பேசுபவர்கள் எப்படி உனக்கு தே நேராக பேசினால்தானே உனக்கு புரியும். பின்னால் பேசுபவர்களை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? உன்னை எப்படியாவது கீழே தள்ள வேண்டும், யாரு யாரிடமாவது அவமானப்படுத்த வேண்டும் என்று குறிக்கோளை வைத்து விட்டார்கள் என்றால் அவர்களுடைய முழு எண்ணமானது அதே செயலாகவே இருந்து கொண்டே இருக்கும். இவர்களை எப்படி செய்யலாம், எப்படி அவமானப்படுத்தலாம் என்று. அந்த வழியில் வந்தவர்களை நீ என்ன செய்ய முடியும்? ஏதோ இந்த வாராகி உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். அவர்களை எப்பொழுதாவது உனக்கு காட்டியும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதை நினைத்து பெருமைப்பட்டு உனக்கு காட்டி கொடுத்தவர்களிடமிருந்து தனித்து தப்பித்து வாழ கற்றுக்கொள். அவர்களிடம் போய் நெருக்கமாக நின்று வாழ கட் வாழ முயற்சிக்காதே. உனக்கு என்ன தெரியுமோ அதை செய்துவிட்டு அந்த இடத்திலிருந்து நகர்ந்துவிடு. அவர்களிடம் எந்த வார்த்தையும் நீ பேச வேண்டாம். ஒரு நாள் நன்றாக பேசுகிறார்கள் என்று வைத்தால் பிறர் நாள் உன்னையே தூற்றி காற்றில் விடுவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றொரு நாள் உன்னிடம் அவர்கள் தலையை ஆட்டுவதற்கு கூட தேவையில்லாமல் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால் நான் சொல்கிறேன், நீ நினைக்கலாம் அவர்கள் நம்மிடம் அன்று கோபித்து கொண்டாலும் இன்று நன்றாக தான் பேசுகிறார்கள் என்று. அப்படியெல்லாம் கிடையாது. உன் வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வருகிறது என்பது என்று தெரிந்து கொண்டு மாட்டி விடுவதற்காக உன்னிடம் நல்லவள் போல் பேசுவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் நீ எதிலாவது மாட்டிக்கொண்டால் அவர்கள் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்றுமே வழி வகுத்து விடாதே, அதுக்கு வழியை கொடுத்து விடாதே. நீ புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் உண்மையாக இல்லை, பொய்யாக தான் இருக்கிறார்கள். உன்னை தாழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால் நீ எந்த செயல்களுக்கும் போகாதே. உன்னை காப்பாற்ற இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை என்று மறந்துவிடாதே. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து நல்ல காரியங்களை எல்லாம் செய்து தருவாள். நீ நீயாக இரு. நான் பார்த்தவரை நீ நீயாக இருக்கின்றாய். ஆனால் ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தோடு யாருக்காவது உதவி செய்ய போனால் அடுத்த கணமே அவர்கள் உனக்கு எந்த விதத்திலாவது பழியை சுமத்தி அவமானப்படுத்தி அனுப்புவதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள். அது புரிந்து நீ பரவாயில்லை என்று எடுத்து செய்தாலும் பிறகு அவர்கள் பேசிக்கொள்ளும் வார்த்தைகள் உனக்கு ஈட்டியாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று கவலையாக இருக்கும் பொழுது இந்த வாராகியின் வார்த்தைகள் உனக்கு ஆறுதலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை அவமானப்படுத்தியவர்களை நிச்சயமாக நான் எந்த சூழ்நிலையிலாவது அவமானப்படுத்தி உணர வைப்பேன். என்றாவது உண ஒரு நாள் அவர்கள் அவமானப்பட்டால்தான் அவர்கள் செய்யும் தவறுக்கு இன்று ஏதோ ஒரு நாள் அவமானப்படும் பொழுதுதான் நீ என்ன அவமானப்பட்டாய் என்று அவர்கள் உணர்வார்கள். அதை புரிந்து கொள் நீ. அதனால் இந்த வாராகியை நம்பு. எந்த செயலுக்குள்ளும் தைரியமாக செல்லாதே. உன்னை காப்பாற்ற இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக நீ நல்ல முறையில் வாழ்வாய். உனக்கான காலம் நல்ல காலமாக அமைந்து கொண்டிருக்கிறது. நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.